சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லாவை அவதூறாக பேசியதையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பத்து எம்பிக்கள் மிக முக்கியமாக உள்ளே வரக்கூடிய மக்களவைக்குள் வரம்பு மீறியான பேச்சுக்களும் செயல்பாடுகளும் உடைகளையும் மக்களவையில் மத்திய அரசை கண்டிக்கக்கூடிய வகையில் பயன்படுத்தியதாகவும் அவர்கள் மீது ஏற்கனவே சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் கண்டித்துள்ளார். தொடர்ச்சியாக மத்திய அரசை கண்டிக்கும் நோக்கத்துடன் தமிழக அரசில் மத்திய பட்ஜெட் தாக்கலின் பொழுதும் சரி, மற்ற பிற உபகரணங்களிலும் சரி, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று கூறும் விதமாக அவர்களது உடை அமைந்திருக்கிறது. இதனால் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பத்து திமுகவின் எம்பிக்களை மூன்று நாட்கள் சஸ்பெண்ட் செய்துள்ளார். தமிழகத்தில் சட்டசபையில் எப்படி திமுகவிற்கு ஆதரவாக சபாநாயகர் அப்பாவு செயல்படுகிறாரோ அதேபோல்தான் மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா பாஜகவிற்குத்தானே சப்போர்ட் செய்வார். திமுகவினர்கள் சபாநாயகர் அப்பாவு சப்போர்ட் செய்தால் அவர்கள் நடுநிலையாக இருப்பதாக திமுகவினர்கள் கூறுகிறார்கள். அதுவே மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டால் அவர் ஒருதலை பட்சமாக செயல்படுவது என்று ஆ ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் கூறுவது சரியா? இரு பக்கமும் தவறுகள் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு போராட்டம் நடத்தினால் தமிழகத்திலும் பாதுகாப்பு, மத்தியிலும் பாதுகாப்பை தேடலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் தமிழ்நாட்டில் சிறப்பான சபாநாயகர், மத்தியில் ஓம் பிர்லா ஒருதலை பட்சமாக செயல்படுவது என்று கண்டனத்தை போராட்டம் மூலமாக தெரிவித்ததன் காரணமாகத்தான் பத்து எம்பிக்களை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் தற்பொழுது சஸ்பெண்ட் செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சரி, ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்பிக்கள் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களை கண்டிப்பது சரியா, அல்லது அந்த துறை சார்ந்த அமைச்சர்களிடம் கேள்விகளால் கேட்டு தமிழகத்தில் நிதியை பெற்றுத் தருவது சரியா என்று பார்க்குமேயானால் அந்தந்த துறை சார்ந்த அமைச்சர்களிடம் திமுகவின் எம்பிக்கள் இதுவரை எந்த ஒரு கேள்விகளையும் சரியாக கேட்பதில்லை. மேலும் பதவியேற்ற போது கூட அந்த மக்கள் தொகுதி மக்கள் அவர்களை வெற்றியடைய வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்காமல் கோபாலபுரம் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, கோபாலபுர கொத்தடிமைகள் நாங்கள் என்று கூறுவது சரியா? மக்களவையில் பாதி விலையில் கிடைக்கக்கூடிய பவுண்டா பஜ்ஜிகளை கேண்டீனில் சாப்பிட்டு விட்டு அரட்டையடித்து சபாநாயகரை விமர்சனம் செய்வதோடு இவர்களது வேலை முடிந்துவிட்டது. மேலும் தமிழக மக்களுக்கு என்ன தேவை, அதை யாரிடம் கேட்டு பெறலாம், அந்த துறை சார்ந்த அமைச்சர்களிடம் கேள்வி நேரத்தின் பொழுது கேட்டு பெறாமல் அங்கு விவாதம் நடைபெறும் பொழுது வெளிநடப்பு செய்துவிட்டு மற்ற நேரங்களில் அவர்களது கேள்வி நேரம் இல்லாமல் பொழுது சண்டையிடுவது சரி என்பதை கூறுங்கள்.